மாணவர்களை, மறுபடியும் உங்கள் மத்தியிலே வருவதற்கு கர்த்தர் கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்புக்காக நன்றி. கிறிஸ்துமஸ் 25 என்ற தலைப்பிலே பேசிக் கொண்டிருக்கிறோம். வைராக்கியம் விரோதம் எங்கே, அங்கே கலகமும் சகல துர்ச்செய்கைகளும் உண்டு. யாக்கோபு 3:16. கிறிஸ்துமஸ் என்பது கிறிஸ்து என் இருதயத்தில் வந்ததன் அடையாளமே ஆகும். அதாவது மற்ற பண்டிகைகளைப் போல அல்ல, மேலோட்டமாக அல்ல, கிறிஸ்து என் இருதயத்திலிருந்து செயல்படுவதாகும். கிறிஸ்துமஸ் ஒரு வாழ்க்கை அனுபவம். நான் ஒரு ஆவிக்குரிய சகோதரரிடம் பழகிக் கொண்டிருந்தேன். அவர் ஒரு ஆண் விதவை. அவர் மீது அன்பு காட்டுவதும் அவரை ஆதரிப்பதும் என் ஊழியத்தின் ஒரு பங்காக இருந்தது. எனக்கும் அவருக்கும் ஒரு சிறு மனஸ்தாபம் வந்தது. நான் சிந்தித்தேன், ஜெபித்தேன். கிறிஸ்துமஸுக்கு முன்பதாக, அதாவது போன கிறிஸ்துமஸில் அவருக்கு ஒரு கேக் கொடுத்து நான் கர்த்தருடைய அன்பை புதுப்பித்துக் கொண்டேன். கிறிஸ்துமஸ்க்குள் மாதத்துக்குள் செல்கிற நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளிடம் எப்படியாக இருக்கிறீர்கள்? மனஸ்தாபம் உண்டா? வைராக்கியம் உண்டா? அவர்களோடு பேசும் சந்தர்ப்பத்தை நீங்கள் ஆண்டவரிடத்தில் கேளுங்கள். சமாதானமாகுங்கள். வேதம் எதிர்பார்க்கிற ஒரு கிறிஸ்துமஸுக்கு தயாராகுங்கள். அவர்கள் மேல் தவறு இருக்கட்டும், பரவாயில்லை, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கிறிஸ்து உங்கள் இரட்சகர். வைராக்கியமும் கசப்பும் விரோதமும் எந்த இருதயத்தில் உண்டோ அந்த இருதயத்தில் கிறிஸ்து வாசம் செய்ய முடியாது. கிறிஸ்து வாசம் செய்ய முடியாத இருதயம் கிறிஸ்துமஸ் கொண்டாட தகுதியாய் இராது. தகுதியுள்ள இருதயத்தை பெறுவோம். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் இந்த கிறிஸ்துமஸுக்குள் தகுதியாய் ஒரு இருதயத்தை கொடுத்து நடத்துவாராக.